Welcome to Kanishka real estate. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. இப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க கும்பகோணம் சாக்கோட்டை டு வலங்கைமான் ரோடுங்க. ரோட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Saint Antony school, Velammal matriculation school எல்லாமே நியர்பைலே இருக்குதுங்க இந்த ஹவுஸ்லேருந்து. இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் சாக்கோட்டை மருதாநல்லூரில் இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு புத்தம் புதிய நியூ ஹவுஸுங்க. ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் லுக் அண்ட் எலிவேஷனுங்க. ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கிளாஸ் கொடுத்து three in one multi colour painting கொடுத்து சேஃப்டிக்கு மெட்டல் கேட்டு கொடுத்து நல்லா அருமையாக பண்ணியிருப்பாங்கங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டன் டயத்தில் மூணு நாலு டூ வீலரு, கார் பார்க்கிங் எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இந்த ஹவுஸை பற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இடம் விட்டு கட்டியிருக்காங்கங்க. இதாங்க ஃப்ரண்டேஜ். ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடம் விட்டு கட்டியிருக்காங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்கங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு, நிலக்கதவு பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் பெரிய டோரு வித் டிஃப்ரெண்ட் கிளாஸு எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா இருபது அடி அகலமும் எண்பத்தஞ்சு அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதாங்க ஹாலு. ஹாலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ இன் ஒன் பெரிய விண்டோ, நல்லா ஸ்பேசியஸ் ஹாலாக இருக்குங்க. ஹவுஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ ஹவுஸுங்க. Painting work, interior and exterior work எல்லாம் நல்லா கொடுத்துருப்பாங்கங்க. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு வுட்டுலேயே கபோர்டு வித் கிளாஸ் கபோர்டு கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இது பூஜா அறைங்க. இது இந்த ஹவுஸை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. டபுள் பெட்ரூமுங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா வுட்டில் சிங்கிள் டோரு, நிலக்கதவு பார்த்தீங்கன்னா பெரிய கதவாக கொடுத்துருக்காங்கங்க. வித் அட்டாச் பாத்ரூமும் இருக்குதுங்க. டூ இன் ஒன் பெரிய window, two in one multi colour painting ஆனால் நல்லா கொடுத்துருப்பாங்கங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வச்சுக்கிற லாப்ட்டு வசதி, கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு வசதி எல்லாமே கொடுத்துருப்பாங்கங்க. அட்டாச் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு wash basin, bath shower, three multi shower, western toilet, வாலில் பார்த்தீங்கன்னா flower tiles, hand shower, ஏர் வெளில போகிறதுக்கு விண்டோ வசதி எல்லாமே நல்லா கொடுத்துருப்பாங்கங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு லட்சங்க. நெகோசியபிள் தாங்க. இது வாஷ் பேஷனுங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இது லாக்கில் இருக்குதுங்க பெட்ரூமு. இந்த டேப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின் யூனிட்டுங்க. இது காமன் டாய்லெட்டுங்க. வாலில் பார்த்தீங்கன்னா ப்ளைன் டைல்ஸு, ஏர் வெளில போகிறதுக்கான பெரிய window, Indian toilet with attach bath எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. லாக்கில் இருக்குதுங்க. பெட்ரூம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா washing machine unit with wash பேஷனும் இருக்குதுங்க. இது கிச்சனுங்க. கிச்சனே பார்த்தீங்கன்னா திங்ஸ் வச்சு கபோர்டு வசதி, மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லாப்ட் வசதி, ஸ்டீல் வாஷ் பேஷனு, டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் வச்சுக்கிறதுக்கான ஸ்பேஸு எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. இல்லை ஏர் வெளில போகிறதுக்கான நல்ல ஸ்பேசஸ் விண்டோவும் கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டீல் வாஷ் பேஷனு, கபோர்டு வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு திங்ஸ் வச்சதுக்கான லாப்ட் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க.
இது ஸ்டேர் கேஸுங்க. லொக்கேஷன் நியர்பைலே பார்த்தீங்கன்னா Saint Antony school, Velammal matriculation school, Sakkottai கடைத்தெரு, மருதாநல்லூர் கடைத்தெரு எல்லாமே இருக்குதுங்க. இது டெரஸுங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா நார்த்து ஃபேஸுங்க, வடக்கு பார்த்த மனைங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. டெரஸ் பார்த்தா சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. அதேமாரி டெரஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெதர் டைல்ஸும் பதிச்சிருக்காங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெதர் டைல்ஸ் பதிச்சிருக்காங்கங்க. தௌசண்ட் நேரில் பார்க்க விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இதுபோன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்றுத்தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.